கட் பண்ணுவோம். வீட்டை கையளிக்கிறதுக்கு நாங்க ரிபனை கட் பண்ணி இது திறக்கும் போது நாங்க சந்தோஷமா வந்து நிகழ்வை கொண்டாடுவோம். சரியா? ஓகே, திறக்கும் போது நான் கைதட்டு.
சாப்பாட்டுக்கு வழி இல்லை, வழி இல்லை. ஆண்டு முதலாவது அவங்களுக்கு வருத்தம் வேணும் ஒன்றும் இல்லாம ஆண்டவர் முதலாவது நல்லா வைப்பாரு. அவருக்கு வருத்தம் வேணும் இல்லாம அந்த அக்காக்கும் இந்த குடியினருக்கும் ஒரு வருத்தம் வேணும் ஒன்றும் இல்லாம ஆண்டவர் பார்த்துக் கொள்வார். அதே மாதிரி
தம்பி எடுத்துருங்க, நீங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
அமர்த்திடுங்க.
பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க வந்து Vanni mainthan தளத்தினூடாக பயணிக்கின்ற அன்பு உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு பாத்தீங்கன்னா நான் நிக்கிற வந்து சந்தி வழி பால் எடுத்துவனா பால் பாத்தீங்கன்னு சொன்னா மாவீரர் குடும்பம், போராளி குடும்பத்தை, மாவீரர் குடும்பத்துல இருந்து ஒரு குடும்பத்தை நாங்க தெரிவு செஞ்சிருப்போம். அந்த குடும்பத்துக்கு வந்து மனச கூடம் கட்டி கொடுப்போம் நாங்க முடிவெடுத்த பிறகு அந்த குடும்பத்தை பார்த்துட்டு ஜெர்மனியில் இருக்கிற எங்க Vanni mainthan தளத்தினூடாக பயணிக்கின்ற அக்கா வந்து அவங்களுக்கு வீடும் கட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாங்க ஆல்ரெடி அவங்களோட மனசுல கூடத்தை நாங்க கையளிச்சிருப்போம். நீங்க வீடியோல பாத்துருப்பீங்க. இன்றைக்கு வந்து அவங்களுக்கு வீட்டை கையளிக்க போறோம். அப்ப இன்றைக்கு வந்து ஒரு நிகழ்வா வந்து புதுமனை புகு விழா. அப்ப இன்றைக்கு ஒரு நிகழ்வாக நாங்க நடத்துறதுக்கு சொல்லியிருந்தேன். அப்ப அக்கா அவங்க வந்து பொங்குறாங்க. வாங்க பொங்கல் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னு சொன்னா எங்களுடைய Vanni mainthan யூடியூப் சேனல்ல யாராவது புதுசாக பாப்பீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி விடுவாங்க. அது பெரிய உதவியா இருக்கும் Vanni mainthan சொல்லி. மட்டுமாக வந்து பாத்தீங்கன்னா மலசல கூடங்கள் வந்து மட்டக்களப்பு மாவட்டத்துல 4 மலசல கூடங்கள் நிறைவடைந்து விட்டது. 3 மலசல கூடங்கள் கையளித்து விட்டோம். இன்னும் ஒரு மலசல கூடம் கையளிக்க இருக்கிறது. அது நாளை 4 மர நீங்க பாப்பீங்க. வாங்க நாங்க வந்து வீட்டை பார்ப்போம். வீட்டை வந்து நாங்க பார்ப்போம். எப்படியான குடும்பத்துக்கு நாங்க கொடுக்குறோம்னு பாத்தீங்கன்னா அது ஒரு மாவீர குடும்பம். அவங்களோட அக்கா கஸ்தூரி அக்காவோட தங்கச்சிக்கு தான் நாங்க கொடுக்குறோம். அதாவது போராளியாக இருந்த மாவீரரா போன எங்களோட கஸ்தூரி அக்காவுக்கு தான் அந்த வீட்டை மனசோட கொடுத்துருக்கோம். பாத்தீங்கன்னா இந்த மனசுல கூட வந்து ஒரு நாள் கையளிச்சிருப்போம். இந்த இருக்கு Vanni mainthan ப்ராஜெக்ட் 2ல வந்து நாங்க மனசுல கூட கொடுத்துருப்போம். இன்றைக்கு வந்து வீட்டை நாங்க கையளிக்க போறோம். அப்ப வீட்டை வந்து பாத்தீங்கன்னா வீடு வந்து நாங்க அதை முடிவடைகிறது கொஞ்சம் லேட் ஆயிட்டு, மண் எடுக்கிறது கல் எடுக்கிறது கொஞ்சம் சிக்கலா போயிட்டு அதனால வந்து லேட் ஆயிட்டு இன்றைக்கு வந்து கம்ப்ளீட்டா முடிச்சிட்டோம். நானும் வரதான் பொங்குதானே. சரி போடுங்க போடுங்க. மங்களகரமான ஒரு நிகழ்வு ஒன்று நடந்து கொண்டிருக்குது. பாத்தீங்கன்னு சொன்னா பொங்கல் கணவனும் மனைவியும் சேர்ந்து பொங்கி கொண்டிருக்கிறாங்க. எவ்வளவு சந்தோஷமான ஒரு நிகழ்வு ஒன்று பாருங்க. புது வீடு நாங்க குடி போக போறோம். புதுமனை புகுதல் நிகழ்வானது மிகவும் சிறப்பாக பொங்கல் பொங்கி நடைபெறுகின்றது. பொங்கல் பொங்குவது எங்களுடைய தமிழர் கலாச்சார பண்பாட்டு ரீதியில வந்து ஒரு புதுமனை புகுதல்னு சொன்னால் நாங்க பால் காய்ச்சுவோம் அல்லது பொங்கல் பொங்குவோம். அப்ப அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து வீட்டுக்காரர்கள் வந்து பொங்குறாங்க. உண்மையில சந்தோஷமா இருக்குது. அப்ப பொங்கல் பொங்கி தான் நாங்க வீட்டுக்குள்ள போறது வளமை. வந்த வகையில பொங்கி கொண்டிருக்கிறாங்க. இப்ப நானும் வரதான் பொங்கல் வந்து பாத்தீங்கன்னா பொங்கி வந்தது. அந்த பால் வந்து பொங்கி வந்துட்டு. உண்மையில பால் பொங்குறது உண்மையில ஒரு முக்கியமான ஒரு விடயம். நாங்க பொங்கல் பொங்கும் போது பால் பொங்கணும். பொங்குனாதான் அது உண்மையில அது ஒரு மகிழ்ச்சியான மங்களகரமான ஒரு நிகழ்வாக அமையும். அது நானும் வேற பாலை பொங்கிட்டு என்னக்கா. ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா பொங்கல் பொங்கி கொண்டிருக்கிறாங்க. நாங்கெல்லாம் இருக்கிறோம். இப்ப வீடு புதுமனை புகு விழாக்கு வந்து நிறைய விருந்தினர் வந்திருக்கிறாங்க. பார்க்கணும்னு வந்திருக்கிறாங்க. அம்மா அம்மா வந்து பார்க்கணும்னு வந்திருக்காங்க. தங்கச்சி வந்திருக்காங்க பார்க்கணும்னு சொல்லி அம்மா ஓடி வந்துட்டாங்க. உண்மையில சந்தோஷமா இருக்கு. இந்த இடத்துல வந்து நான் வரும்போது எல்லாரும் வந்து கூடி நின்று சந்தோஷமா நம்மளோட வந்து கதைச்சி உரையாடி, என்னம்மா அதான் சந்தோஷம். என்னம்மா
எங்கட ஊருக்குள்ள நன்மை செய்ய வந்தாக்களுக்கு எங்களுக்கு நல்ல சந்தோஷம் தான். இதை போல மேலும் பாலும் இல்லாத ஏழைகளுக்கு இந்த உதவிகளை செஞ்சு கொடுத்தா மிக பெருமைப்படுவோம் நாங்க.
சந்தோஷம்.
இதுகளுக்கு உதவி கொடுக்குற மேல் பகுதியில இருக்கிற வெளிநாட்டுல இருக்கிற உறவினர் அனைத்தருக்கு நாங்க நன்றி சொல்லுவோம். அதுக்காக எங்களுக்காக இந்த கிராமத்துக்குள்ள வந்து ஈடுபட்டு எங்களுக்கு உதவி செய்யற ஓட்டக்கல்லாறு இருந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு எங்கள்கிட்ட வந்து இந்த கிராமத்தை பார்த்து இந்த கிராமத்துக்கு உதவி செய்யற மகனை எந்த மகனாகத்தான் நான் பாக்குறேன். வேற ஒருவராக என் சகோதரன் இல்லாட்டி என் மகன் போல இவரை மாதிரி எனக்கு ஒரு மகன் இருக்கிறாரு, இவரை காண்ற நேரம் என் மகன் தான் என்றுதான் நான் நினைக்கிறேன். ஆனா இந்த உதவி எங்களுக்கு செய்யற கடவுள் முதலாவது, இரண்டாவது இவர். இதுக்கு உதவி செய்யறார்களும் கடவுளுக்கு இரண்டாக செய்து எங்களுக்கு இந்த வேலைகளை செய்து தரதுக்கு கடவுளுக்கு நான் நன்றி கூறுறேன். இவருக்கும் நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கணும். இன்னும் மேலும் பாலும் இந்த கிராமத்துக்குள்ள இல்லாத ஏழைகளுக்கு இன்னும் உதவி செய்யணும் என்று நாங்க வேண்டிக் கொள்ளுகிறோம்.
பாருங்க எப்படித்தான் இந்த இந்த
நாங்க வேண்டிக் கொள்ளுகிறோம்.
பாருங்க எப்படித்தான் இந்த இந்த அம்மாட மனசு எப்படி இருக்கோ அதே மாதிரிதான் இந்த ஊர்ல உள்ள 50 குடும்பங்களும் இதே மாதிரிதான். அப்படி அவ்வளவு பாசம் என்னோட. இந்த தங்கச்சி ஓடி வந்திருக்கா. சும்மா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கிறோம், பிரச்சனை இல்லை.
என்ன அண்ணா பார்க்கணும் வந்தா?
ஓ, அவங்கள பார்க்கணும்னு சொல்லி வந்தேன். எங்க கிராமத்துக்குள்ள இதுவரைக்கும் இப்படி எங்களுக்கு உதவி எவரும் செய்யல. முதல் முதலா எங்க கிராமத்துக்குள்ள நீங்க தான் வந்து எங்களுக்கு டாய்லெட் எல்லாம் கட்டி தந்து எங்களுக்கு இருந்த பெரிய பிரச்சனையை தீர்த்து வச்சீங்க. அதுக்கு அப்புறம் வந்தா இப்ப ரெண்டாவது தடவையா வந்து வீடு கொண்டு வந்திருக்கீங்க. இதுக்கு உதவி செஞ்ச மேலிடத்துல இருந்து ஆர் ஆர் எல்லாம் இதுக்கு காசு போட்டு எந்தெந்த நாட்டுல இருந்து ஆர் ஆர் எந்தெந்த அண்ணா உதவி செஞ்சாங்களோ அவங்க எல்லாரையும் கடவுள் ஆசீர்வதிக்கணும்னு சொல்லி நான் விரும்புறேன். அது மட்டும் இல்ல, அவங்க எல்லாருக்கும் வந்து எங்களோட கஷ்டத்தை இதுக்குள்ள இருந்து எடுத்து காட்டினேன் எங்களோட தாஸ் அண்ணாவுக்கு முதற்க நன்றியை தெரிவித்துக் கொள்றேன். நேரன்னு சொன்னா தாஸ் அண்ணா வந்து வீடியோ எடுத்து எங்களை காட்டாம இருந்திருந்தா வெளியுலகத்துக்கு இருக்கிறவங்களுக்கு நாங்க படுற கஷ்டம் புரியாம போயிருக்கும். முதலாவதாக எங்களுக்கு இந்த உதவிக்காக பணத்தை அனுப்பின ஒவ்வொரு அன்புள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக இந்த இடத்திற்கு வந்து எங்களுடைய நாங்கள் படுகிற கஷ்டத்தை வெளிக்கொண்டு வந்த தாசன் அவர்களுக்கு, கோட்டக்கல்லாறுன்றது பக்கத்துல இல்ல, ரொம்ப தூரம். அந்த தூரத்துல இருந்து கூட கஷ்டப்பட்டு இந்த வெயில் நேரத்திலையும் எங்களுக்காக வந்து எங்களுக்காக இந்த உதவியை செய்திருந்த தாசன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி. பாத்தீங்கன்னா தங்கச்சி வந்து வரும்போதே தனக்கு காய்ச்சல், ஆனா காய்ச்சலா இருந்து கூட அண்ணா வந்திருக்கான்னு கேள்விப்பட்டோடனே உடனே ஓடி வந்துட்டாங்க. உண்மையில எப்படி ஒரு பாசம் கொண்டு பாருங்க. ஓகே, நம்ம வந்து ஓகே அக்கா, நம்ம வீட்டை உங்கள்ட்ட கையளிப்போம். அம்மா சாப்பிட்டீங்க காலையில?
ஓ மணி சாப்பிட்டுதேன்.
சாப்பிட்டீங்களா?
நீங்க வந்த அன்பு ஒன்னே தான் கவலங்களுக்கு பார்க்கணும் இல்லையா?
பார்க்கணும்.
நாங்களும் தண்ணிலையும் பெரிய ககுசும் இல்லாம பதறின நேரம் இனி நாம் வந்து என்னம்மா சாப்பிட்டு கேட்கப்பட்டது வாசப்படி
மனசுல தந்தா
கட்டி தந்த ஐயா.
ஓகே, பிரச்சனை இல்லை.
பிரச்சனை இல்லையா? இப்ப என் தண்ணியில கிடக்க எங்களுக்கு வீடு பிரச்சனையா?
வீட்டு வீடு சொல்றீங்க.
அது எங்களுக்கு முடிச்சு தந்து அவள் விட மாட்டாளே தேவா, விட மாட்டாளே.
நீங்க என்னோட வந்தீங்க.
ஆனாலும் அந்த பிள்ளைய ஆசீர்வதிப்பாரு ஆண்டவர். நன்றி.
அப்ப அக்கா நம்ம வந்து வீட்டை கட் இது செய்வோம்ல, இப்ப ரிபனை கட் பண்ணுவோம். வீட்டை கையளிக்கிறதுக்கு நாங்க ரிபனை கட் பண்ணி
எங்களுக்கு உதவி செஞ்சு இந்த வீட்டை கட்டி தந்து எங்களுக்கு முதல் முதலா இந்த இடத்துல வந்து உதவி செஞ்ச எங்களோட தாசன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு மிக்க மகிழ்ச்சியுடன் இந்த மாலை நான் அவர்களுக்கு அணிவிக்கிறேன். நன்றி.
தங்கச்சி வந்து சந்தோஷத்துல மாலை அணிவிச்சிருக்காங்க. இந்த ஊர் மக்கள் சார்பா வந்து மாலை அணிவிச்சிருக்காங்க. இந்த மாலை வந்து சரியா போய் சேர வேண்டியது Vanni mainthan அண்ணாக்கு. அவங்களோட சார்புல இந்த தங்கச்சி வந்து எனக்கு போட்டிருக்காங்க. என்னுடைய சார்பா Vanni mainthan அண்ணாக்கு நான் தாரேன். என்ன ஓகே, Vanni mainthan அண்ணாக்கு போய் சேரணும். சரியானே? ஓகே, இதை கொஞ்சம் பிடிங்கம்மா. ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப வந்து இந்த இதை வந்து தங்கச்சி வாங்க. இதை வந்து தங்கச்சி வந்து இதை கட் பண்ணி கொடுங்க. கை எடுங்களா? ஓகே, கட் பண்ணுங்க. இப்ப வந்து தங்கச்சி பண்ணுங்க. ஓகே, கிட்ட வாங்க. இப்படி வாங்க, அப்படி வாங்க, இப்படி வாங்க. நீங்க வாங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த வீட்டோட திறப்பை வந்து ஐயாட்ட கையளிக்கிறோம். சரியா? ஐயா வந்து இது திறக்கும் போது நாங்க சந்தோஷமா வந்து நிகழ்வை கொண்டாடுவோம். சரியா? ஓகே, திறக்கும் போது நான் கையெழுத்து. ஓகே, இப்போ வந்து தம்பி இருக்கா வீட்டை காண்பிப்போமா? வீட்டை இருக்கா இப்படி பார்த்து வாங்க, காட்டுங்க.
இப்படி கொண்டு வாங்க. பாத்தீங்கன்னு சொன்னா அழகா வந்து மாவிளை தோரணம் கட்டியிருக்கிறாங்க. மாவிளை தோரணம் பாத்தீங்கன்னா மாவிளை தோரணம் அழகா இருக்குது. பாத்தீங்கன்னா பலூன் எல்லாம் கட்டி அழகா இருக்குது. பலூன் வீடு வந்து மிகவும் அழகா இருந்தா கூட அழகான ஒரு வீடு. பாத்தீங்கன்னா சொன்னா கீழே ஃபுல்லா சீமெண்ட் எல்லாம் எடுத்து கம்ப்ளீட்டா உள்ளுக்கு வழியா பூசி அழகா இருக்குது. மேல பாத்தீங்கன்னா சொன்னா மேல சீட் போட்டிருக்குது, மேல சீட் போட்டிருக்குது, மேல சீட் போட்டிருக்குது. அழகான முறையில அழகா செஞ்சிருக்கிறாங்க. ஓகே, இதுல வந்து ஒரு 6-7 பேர் படுக்கலாம். 6-7 பேர் படுக்கலாம். 11 தர 10ல வந்து ரூம். மற்றது வந்து இங்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இதுல வந்து 8க்கு 10 8க்கு 10, 8க்கு 10 அகலத்துல ஒரு கொரிடோர். இப்போ வந்து பாத்தீங்கன்னா வீடு வந்து 10க்கு 11ல ஒரு ரூம் உண்டு. முன்னுக்கு வந்து பாத்தீங்கன்னா 10க்கு 8ல வந்து ஒரு கொரிடோர். அப்ப இதுல வந்து அவங்க உட்கார்ந்து இருக்கலாம், எல்லாம் செய்யலாம். அப்ப வந்து அக்கா வாங்க, அப்படி அக்கா வந்து சொல்லுங்க, இப்ப வந்து உங்களுக்கு இந்த நீங்க இருந்த வீடு எப்படியான வீடு? ஒரு ஓலை குடிசையில பாத்தீங்கன்னு சொன்னா 6 அடி நீளம் 4 அடி அகலத்துல ஒரு சின்ன ஓலை குடிசை உண்டு. அதெல்லாம் இருந்தவங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து 11 தர 10ல ஒரு ரூம் உண்டு. முன்னுக்கு அவங்க ஓலை குடிசை இருந்தவங்க அந்த ஓலை குடிசையை வந்து மாத்தி அவங்க ஓலை குடிசை இருந்ததை விட கொஞ்சம் பெருசா தான் கொரிடோர் உடைஞ்சு விட்டுருக்கோம். வந்த வகையில வந்து உங்களுக்கு வந்து நிம்மதியா இனி தூங்கலாம். மழை பெஞ்சாலும் ஒழுகாது, வெள்ளம் வந்தாலும் நிம்மதியா நீங்க படுக்கலாம். வேற இப்ப நீங்க என்ன சொல்ல போறீங்க? இப்ப இந்த Vanni mainthan அண்ணாக்கு வந்து நீங்க என்ன சொல்ல போறீங்க?
நாங்க Vanni mainthan அண்ணாவுக்கும் Vanni mainthan அண்ணா குழு சார்பாக நாங்க இந்த எங்களுக்கு அந்த டொய்லெட்டையும் இந்த வீட்டையும் உங்களுக்கு எங்க நிலைமையை பார்த்து எல்லாரும் பார்த்திருப்பேன். அங்க நாங்க இவ்வளவு வீட்டுல இருந்து நாங்க குடியில பொலிட்டின கூட விரிச்சிட்டு இருந்து நாங்க தண்ணியில இருந்து நாங்க அந்த எங்களோட நிலைமையை பார்த்து அந்த அக்கா உதவி செஞ்சதுக்கும் ஜெர்மன்ல இருந்து அந்த அக்கா உதவி செஞ்சதுக்கு நன்றி.
ஜெர்மனியில இருந்தா
அந்த உதவியை செஞ்சு எங்களை அந்த வீட்டை முடிச்சு தந்து எங்களுக்கு எல்லாம் எங்கள் மனசை எங்களை சந்தோஷப்படுத்தினதுக்கு அக்காவுக்கு நன்றி. நாங்க முகத்தை பார்க்கல இன்னும், ஆனா பார்க்காட்டியும் எங்களுக்கு எங்களோட கஷ்டத்தை பார்த்து எங்களுக்கு அந்த அக்கா உதவி செஞ்சிருக்காவோ உங்க மனசார நாங்க நன்றி சொல்ற அக்காவுக்கும் Vanni mainthan அண்ணாவுக்கும் அந்த குழுவுல இதற்கும் அவங்களுக்கும் நாங்க நன்றி நன்றி சொல்றோம்.
நன்றி.
அதுபோல இதையும் எங்களுக்கு தந்தோல அந்த அக்காட போட்டோ நான் திரும்பி கேட்கிறேன்.
ஓ,
அந்த அக்காவோட போட்டோ உங்களுக்கு தந்தாங்க பெரிய விஷயமா இருக்கும், பெரிய உதவியா இருக்கும் உங்களுக்கு.
என்னன்னு சொன்னா
நான் இப்பயும் ஆசைப்படுறேன் அக்காவோட போட்டோ கொண்டு வச்சு நான் வீட்டுக்கு வைக்கிறேன்.
வீட்டுக்குள்ள அக்காட போட்டோ வைக்கணும்னு ஆசைப்படுறாங்க. உண்மையில அவங்க என்ன விரும்புறாங்கன்னு சொன்னா அக்காட போட்டோ பார்க்கணும். அப்ப அம்மா இருக்கிறாங்க, அக்கா அவங்க எல்லாரும் வந்து அந்த கஸ்தூரி அக்காட அம்மாட்ட இந்த போட்டோ காண்பித்தா அடையாளம் காட்டுவாங்கன்னு சொல்றாங்க. என்னட்ட வந்து 3 போட்டோ இருக்குது. அந்த போட்டோ வந்து நான் நாளைக்கு ஒண்ணு தரேன்க்கா, ஒண்ணு யோசிக்காதீங்க, சரியா? யோசிக்காதீங்க. 3 போட்டோ நீங்க எந்த இது கஸ்தூரி அக்கான்னு சொல்லி நீங்க காட்டினீங்கன்னு சொன்னா அதுக்கு நான் பெரிய போட்டோ ஒன்று எடுத்து அதை ஃப்ரேம் போட்டு தரேன், சரியா? அண்ணா நீங்க என்ன சொல்ல போறீங்க? நீங்க சொல்லுங்க.
அந்த அக்காவுக்கும் அக்காவை சங்கச்ச வயதுக்கு மூப்பு இளமை எனக்கு தெரியாது. அவங்களுக்கு எங்களை மனமார்ந்த நன்றி. அந்த எங்களை நிலைமை அறிஞ்சு நாங்கள் கொளுத்தினை விரிச்சு போட்டு அந்த ஓலை குடிசையில் இருந்து நாங்கள் அவங்களுக்கு எங்களை மனமார்ந்த நன்றி. எங்களை நிலைமை அறிஞ்ச முதலாவது தாசி தம்பிக்கும் எங்களை இந்த ஊரே தெரியாது. அவங்க வந்த வழியை தான் உங்களையும் நாங்கள் நம்பல, உங்களையும் நான் நம்பல. வந்து இந்த மக்களோட நிலைமை அறிஞ்சு வந்த வழியை தான் நீங்க வந்த வழியை தான் இந்த மக்களோட நிலைமை அறிஞ்ச நீங்க இந்த கக்கு செய்யும் டொய்லெட் எல்லாம் கட்டி கொடுத்து எங்களுக்கு வீடு ஒன்று கட்டி தந்ததுக்கு உங்களுக்கும் அந்த அக்காவுக்கு மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சு கொள்கிறேன். ஏண்டா நான் மீன் வியாபாரம் தான் பண்றேன். நான் 10 கிலோ 20 கிலோ மீன் எடுக்கிற இந்த கார் வீங்கும் நான் இங்க இருங்க, இந்த கார் வீங்கும் நான் நவிச்சு போட்டு விட்றேன் பாருங்க. இந்த காரை
அப்படி அப்படியே இருக்குங்க.
அப்படியே இருக்கும். ஆனா மோட்டர் இந்த சைக்கிள் ஓடு நான் சொன்னேன். நம்ம எங்கட நிலைமையை அறிஞ்சு நான் சைக்கிள் ஓடுறேன். போவாட்டி ஒன்றுமே சாப்பாட்டுக்கு வழி இல்லை, வழி இல்லை. ஆன முதலாக உங்களுக்கும் போக்கையும் இறக்கையும் ஆண்டவர் உங்களுக்கும் ஒரு ஆபத்தும் இல்லாம ஒரு வருத்தம் வேணும் ஒன்றும் இல்லாம ஆண்டவர் பாதுகாத்து இருப்பாரு.
நன்றி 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 அம்மா, நன்றி.
நன்றி.
ஓகே, இப்போ வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அந்த மேசன் கூலி வந்து மொத்தமா வந்து 50,000 ரூபாய் கொடுத்துருக்கோம். இந்த வீட்டுக்கான மேசன் கூலி. அது வந்து ஓடாவி கூலி 5,000 ரூபாய், 5,000 ரூபாய், 55,000 ரூபாய் கூலி மட்டும். மற்றது வந்து மெட்டீரியல் எல்லாம் மெட்டீரியல் இல்லைங்க வரணும். இப்போ வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த வீட்டை வந்து ஓவர் வியூல காட்டுறேன்னு சொன்னா, ஓவர் வியூல பாத்தீங்கன்னு சொன்னா இதுதான் வீடு. அப்ப இந்த வீட்டை பாத்தீங்கன்னு சொன்னா எப்படி இருக்குது, முன்னுக்கு விராந்த, இப்படி பாத்தீங்கன்னா மேல சீட் போட்டிருக்குது, மேல சீட் போட்டிருக்குது, சீட் போட்டிருக்குது. கீழே வந்து அத்திவாரம் காட்டுங்க, எப்படிங்க அத்திவாரம் நான் காட்டுறேன். அத்திவாரம் கருங்கல், கருங்கல் அத்திவாரம், இந்த கருங்கல்ல போட்டிருக்கு அத்திவாரம். இந்த கருங்கல் பாருங்க, கருங்கல் அத்திவாரம். ஓகே, அப்ப அத்திவாரம் போட்டு அழகா அழகா வந்து மேல இந்த முன்னுக்கு தூண், 2 தூண் கட்டை போட்டிருக்குது. தூண் கட்டை போட்டுதான் இந்த பிராந்தையை நான் கட்டினது. அப்ப பிராந்த இந்த அகலம் வந்து இது வந்து இந்த உள்ளிட வந்து 8, இது வந்து 10. அப்ப உள்ளிட 8 8 தர 10ல வந்து பிராந்தை இருக்குது. அப்ப தாராளமா நாங்க வந்து இதுல தூங்கலாம், இதுல இருக்கலாம். அப்ப Vanni mainthan தளத்தினூடாக பயணிக்கின்ற யாராவது இப்படி ஒரு வீடு இந்த மாடல்ல கட்டணும் கட்டி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னா உண்மையில நாங்க அதுக்குரிய ஏற்பாடு பண்ணி தருவோம். அதுக்குரிய எஸ்டிமேட் வேணும்னாலும் நான் எழுதி தரத்துக்கு தயாராக இருக்கின்றேன் என்று இந்த Vanni mainthan தளத்தினூடாக பயணிக்கின்ற எல்லாருக்கும் தெரிவித்துக் கொள்றேன். வாங்க, நாங்க வந்து பொங்கல் சாப்பிடுவோம். எல்லாரும் பொங்கல் சாப்பிட்டு நிறைவான சந்தோஷமா இந்த வீட்டுக்குள்ள வச்சு முதலாவது பொங்கல் முதலாவது சாப்பாடு இங்க வச்சு சாப்பிட போறோம். சரியானே? ஓகே. நீங்க ரெண்டு பேரும் ஒன்றா சாப்பிடணும்டாப்பா. இந்த கல்யாண நாள் மாதிரி
தம்பி தம்பி
சரி சரி. அவர் சாப்பிடுவார், அவர் புறம் சாப்பிடுவார். அவர் கொஞ்சம் சைட் ஆகணுமா?
இதை மூடி வைங்க.
ரைட், தம்பி எடுத்துருங்க. நீங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
அமர்த்திடுங்க.
பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க வந்து பொங்கல் சாப்பிட்டு கொண்டிருக்கோம். புது வீட்டுல இருந்து அழகா எல்லாரும் பொங்கல் சாப்பிடுறோம். என்ன சந்தோஷமா காய்ச்சி கொண்டு சாப்பிட்டு கொண்டிருக்கோம். உண்மையில சந்தோஷமா இருக்கு புது வீட்டுக்கு இருந்து சாப்பிடுறது. இப்ப நாங்க தொடங்கி வச்சிருக்கோமா? அப்ப நீங்க இனி நிம்மதியா சந்தோஷமா இருக்கலாம். ஓகே. அதான் நல்ல முதல் நாளையில
பொங்கல் நிக்கிற மாதிரி வீட்டுல இருந்து வாழ்ற வாழ்க்கை
வாழ்க்கை இனிக்கணும். பொங்கல் நிக்கிற மாதிரி வீட்டுல இருந்து வாழ்ற வாழ்க்கையும் நிக்கிறோட தான் சொல்றாங்க. Okay, thanks. அது நல்ல ஒரு வார்த்தை. அந்த வார்த்தை வந்து உண்மையில நல்ல ஒரு வார்த்தை.
அதுக்கு நான் இவ்வளவு ஸ்வீட்டா செஞ்சு
அதுதான் இவ்வளவு இப்ப போட்டேன். அவ்வளவு அவ்வளவு மங்களகரமான வார்த்தையில சொல்றாங்க பாத்தீங்களா? ஊருக்கு கொடுக்க போறீங்களா? அப்ப பானையோட கொடுங்க.
அங்க வாங்க, அங்க வேற ஒருவர்
வீடு குடி வரண்டு வந்தா இந்த தாய்ப்பொங்கல் நீங்க பகிர போறீங்க.
தைப்பொங்கல் முடிஞ்சாக்கா என்ன? அண்ணாக்கு வந்து நாங்க வந்து 5000 ரூபாய் காசு கொடுக்குறோம். அது ரெண்டு பணத்துல கொடுக்குறேன். மொத்தமா வந்து அக்கா அனுப்பின பணம் வந்து 2,40,000 அந்த வீட்டுக்கு அனுப்பியிருந்தாங்க. அந்த டொய்லெட்டுக்குரிய வேலையெல்லாம் முடிஞ்ச பிறகு வீட்டுக்கு மட்டும் 2,40,000 அனுப்பியிருந்தாங்க. 2,40,000 ரூபாயில வந்து 50,000 மேசம் கூடியும் 5,000 ஓடாய் கூடியும் போக மிச்சம் வந்து மீதி பணங்கள் இந்த இதுக்குரிய பொருட்கள் கல் மண் சீமெந்து மரம் சீட்டு சகலம் பண்ண பொருட்கள் தான் மீதியான பணம். அதாவது.